ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோ, அதுவும் திருப்பதியோடு நான் வந்திருக்கேன். என்னன்னு தெரியல, இந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஆன்மீக பயணம்னே சொல்லலாம். திருநள்ளார், அப்புறம் திருப்பாம்புரம், திருச்செந்தூர், அப்புறம் திருப்பதிக்கு ஃபைனலாக வந்திருக்கேன். திருப்பதியில் தான் வந்து வீடியோ போட முடியுது போல இருக்குது. நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் வீடியோ போடுறதுக்கு தான் வந்து என்னால் உடம்பு வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது. என்ன ரீசன்னே தெரியல. வீடியோ எடுத்தாலே வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக தான் இருக்குது. நாங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை ஒரு 10 மணி போல் சென்னை மாதவரமில் திருப்பதி பஸ் வந்து ஏறியிருந்தோம். ஸ்ட்ரெயிட்டாக வந்து கீழ் திருப்பதி வந்துட்டு அங்கே வந்து ஆதார் கார்டு கொடுத்து தான் நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஃப்ரீ தரிசனம் தான். நம்ம முன்னாடியே வந்து ஆதார் கார்டு கொடுத்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டோன்னா எங்களுக்கு வந்து புதன்கிழமை 7 PMக்கு வந்து சுவாமி தரிசனம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒன் டே ஃபுல்லாக வெயிட் பண்ணோம். இந்த ஆதார் கார்டு கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற இடத்துல கிட்டத்தட்ட 3 மணி நேரம் க்யூ. சரியான கூட்டம். ஒரு பக்கம் மழை கூட்டமாக கூட்டமாக இருந்துச்சு. அதுலேயே மழையிலே நனைஞ்சிட்டு அவ்வளோ பக்தர்கள், குழந்தைங்கள்லாம் அவ்வளோ பேர் வராங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே கூட வந்து ஒரு ஷீட் மாதிரி கூட போடல, வெறும் ஷேட் நட் போட்டு வச்சுருக்காங்க. மழையிலே நனைஞ்சிக்கிட்டேலாம் நிறைய குழந்தைங்க வந்து வந்துருந்துச்சுங்க. ரொம்ப பார்க்கவே கஷ்டமாக தான் இருந்துச்சு. நாங்கள் ஒன்று பிளான் பண்ணி போனோம். ஆனால் அங்கே நடந்தது வேறு ஒன்று. நாங்கள் வந்து தீபாவளி டைமில் எல்லோரும் சொந்த ஊர் போயிருப்பாங்க, திருப்பதியில் கூட்டம் கம்மியாக இருக்கும் அப்படின்ட்டு தப்பாக கணக்கு போட்டு போயிட்டோம். ஆனால் அப்படி கிடையாது. கண்டிப்பாக வந்து ஏழுமலையானை தரிசிக்கணுன்னா ரொம்ப பெரிய விஷயந்தான். அதனால் வந்து காத்திருந்ததான் ஆகணும் போல். அங்கே போயிட்டு சிஆர்ஓ ஆஃபீஸில் ரூம் புக் பண்ணுறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணியிருந்தோம். அந்த க்யூவே வந்து புக் பண்ணுறதுக்கு போகிற க்யூவே 2 மணி நேரம் கிட்ட ஆகிடுச்சு. அங்கே போயிட்டு யாரெல்லாம் தங்குறாங்க, அவங்களோட ஆதார் கார்டு அது இதுன்னு சொல்லிட்டு 1008 கொஷின்லாம் கேட்டதுக்கப்புறம் ஒரு நமக்கு வந்து புக் பண்ணுறாங்க. ஆனால் நமக்கு வந்து அந்த ரூம் வந்து நமக்கு அலாட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வெயிட் பண்ணோம். அந்த வெயிட்டிங் ஹால் தான் இது. எல்லாருமே வந்து குழந்த குட்டின்னு வச்சு ரொம்ப நேரம் கழித்து 2 மணி நேரம் கழித்து ஒரு 10 மணி போல் ஒரு ரூம் வந்து புக் ஆச்சு. அந்த ரூம் தான் இது. இது வந்து தேவஸ்தானம் குவார்டர்ஸ் தான், அங்கேயே வந்து கிடைக்குது. ஒவ்வொரு பிளாக்கில் பார்த்திங்கன்னா ஒரு 600லேருந்து 700 ரூம் வரைக்கும் இருக்குது. அவ்வளோ ரூம்ஸ் இருக்குது. அப்போவும் பத்தலை, நிறைய பேருக்கு வந்து ரூம்ஸ் கிடைக்கல. இப்போ ரூம் புக் பண்ணுறதுக்கு வந்து நிறைய வந்து இருக்குது, ப்ராசஸ் இருக்குது. நம்ம ஆதார் கார்டு கொடுக்கணும், அப்புறம் யாரெல்லாம் தங்குறாங்க அந்த மாதிரிலாம் நிறைய கொஷின்ஸ்லாம் கேட்டுட்டு, அப்புறம் சிங்கிள் பர்சனுக்கு வந்து ரூம் கிடையாது, 18க்கு கீழே 18 ப்ளஸ்ஸுக்கு ரூமு, 18 கீழே வந்துக்கு ரூம் கிடையாது, அப்புறம் சிங்கிள் பாய்க்கு ரூம் கிடையாது. இந்த மாதிரிலாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதெல்லாம் தாண்டி எங்களுக்கு ஒரு வழியாக ஒரு ரூம் வந்து கிடச்சிது. 10 பேருக்கு மேலே தங்கலாம். நல்லா பெரிய ரூமாக தான் இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில் நாங்கள் தூங்கி எழுந்து மழைனா மழை, அவ்வளோ மழை. சரி, நானும் என் தங்கச்சியும் டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டோம். இங்கேனா ஒவ்வொரு பிளாக்குக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டீ ஸ்டால் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே வந்து நம்மளோட அத்தியாவசிய தேவைக்கான பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, அடுத்து சோப்பு, அந்த மாதிரி ஏதாவது தேவைன்னா நம்ம வந்து இங்கே வாங்கிக்கலாம். ஒவ்வொரு பிளாக்ல இந்த மாதிரி அங்கங்கே ஒரு ஒரு டீ ஸ்டால், அப்புறம் அந்தந்த பிளாக்குக்கு தனித்தனியாக மொட்டை அடிக்கிற இடம். இது மட்டும்தான் கொஞ்சம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. பரவாயில்ல, ஃபஸ்ட்லாம் மொட்டை அடிக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகும். இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்ல, அங்கங்கே மொட்டை அடிக்கிறது இடம் வச்சுட்டதுனால கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. மழை இவ்வளோ அடிக்குது, ஆனால் கூட்டம் மட்டும் பார்த்திங்கன்னா குறையவே இல்லை. கார் படி வந்தபடியாக இருக்குது, பஸ் ஒரு பக்கம் வந்தபடியாக இருக்குது, ஜிப்ஸி ஒரு பக்கம் வந்தபடியாக இருக்குது. இப்படி தான் போயிட்டே இருந்துச்சு. எங்கேருந்து தான் இவ்வளோ கூட்டம் திருப்பதிக்கு வருதுன்னு எனக்கு தெரியல. நாங்கள் வந்து ஒரு 9 மணி போல் வந்து ரெடி ஆகிட்டு மொட்டை அடிக்கிறதுக்கு போயிட்டு மொட்டையெல்லாம் அடிச்சுட்டு திரும்ப ரூமுக்கு வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நாங்கள் க்யூவுக்கு போகும்போதெல்லாம் டைம் பார்த்திங்கன்னா ஒரு 12 மணி போல் தான் க்யூவில் போய் நின்று இருந்தோம். அப்படியே கடகடான்னு ஒரு 1 ஹவரில் வந்து குடோனுக்கு போயாச்சு. குடோன் வந்து நம்ம ஆதார் கார்டு கொடுத்து போயிட்டோன்னா குடோன் வந்து ஒரு 2 மணி நேரம் தான் வச்சுருக்காங்க. இதே நம்ம புக் பண்ணாமல் போனோன்னா 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஆகுது. நாங்கள் போகும்போதே ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க 25 மணி நேரம் க்யூ ஆகுதுன்னு சொன்னோன்னே எனக்கு வந்து பகீர்னு ஆகிப்போச்சு. நாங்கள் திரும்பியே வந்துட்டோம், குழந்தைங்கள்லாம் வந்து ரொம்ப கத்திகிட்டு இருக்குங்க, கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னோடனே எனக்குன்னா அப்படியே வேர்த்து விறுவிறுத்து போச்சு, அந்தளவுக்கு பயம். அப்புறம் நாங்கள் வந்து காலையில் கிளம்பிட்டோம். இப்படி தான் வந்து நான் கிளம்பி போயிருந்தேன். இதான் என்னோடய தீபாவளி ட்ரெஸ். இதுதான் வந்து நான் அந்த இதையும் போட்டிருந்தேன். நல்லா மங்களகரமாக மஞ்சள் கலரில் இருக்கட்டும்னு சொல்லிட்டு. ஏன்னா திருப்பதினாலே மஞ்சள் கலர் தானே. பார்த்தீங்கன்னா நேராக நேராக மழையும் விடலை, இந்த பக்தர்கள் கூட்டமும் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. வேனு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். இந்த ரூமில் தான் வந்து நாங்கள் நைட் ஸ்டே பண்ணியிருந்தோம். எல்லாருமே நல்லா மஞ்சள் மஞ்சள்னு போட்டுக்கிட்டு வெளில வந்தாச்சு. நான் வந்து என் தங்கச்சி ஃபேமிலி கூட தான் போயிருந்தேன். செனு பாப்பா அப்புறம் என் தங்கச்சி அவங்க ஃபேமிலி கூட தான் நான் வந்து போயிருந்தேன். அப்படியே வந்து ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து கிளம்பி போயிட்டோம். கிளம்பி போயிட்டு சாமி வந்து 4:30 மணிக்கு பார்த்துட்டு நாங்கள் ரிட்டன் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் வந்து 6:30 எல்லாம் மொட்டையெல்லாம் போட்டுட்டு சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அப்படியே வந்து ஒரு 8:30க்கெலாம் வந்து நாங்கள் சென்னை மாதவரம் பஸ் புக் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. நைட்டு செம்ம மழை. இங்கே வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப சில்லுன்னு மேகம்லாம் வந்து நம்மளை அப்படியே டச் பண்ணிட்டு போகிற மாதிரியே இருந்துச்சு. நான் ரிட்டன் வரும்போதுமே வந்து மழையில் வீடியோ எடுக்கல. ஏன்னா எனக்கு வந்து பயங்கரமாக வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும் மழையில். அப்புறம் பஸ்லலாம் ட்ராவல் பண்ணோன்னா ஒரு வழியாக நாங்கள் வந்து நல்லபடியாக வீடு வந்து சேர்ந்தாச்சு. இப்படி தான் இருந்துச்சு எங்களோட திருப்பதி ட்ரிப்பு. இந்த மழையாலேயே வந்து நிறைய விஷயங்கள் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ரூம்லேயே வந்து ஃபோன் வச்சுட்டு போயிட்டேன். ரொம்ப பெருசாக ஒன்றும் வீடியோ எடுக்கல. அவ்வளோதான். நாங்கள் வந்து அடுத்த நாள் மாதவரத்தில் வந்து திரும்பவும் இறங்கியாச்சு. 1:30 மணிக்கு வந்து இறங்கி அதுக்கப்புறம் ஆட்டோ பிடிச்சி அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்படி தான் இருந்துச்சு. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். இது வந்து கீழ் திருப்பதியில் எடுத்தது. மலையில் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த திருப்பதி. ரொம்ப நீட்டாக கார்டன்லாம் வந்து அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.